Nineteen ninety six world cup, அதில் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் மேட்ச் வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம இந்தியாவில தான், ஈடன் கார்டன் நம்ம கல்கட்டால தான். ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் இந்தியாவுக்கு கிடைக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய சிறப்பான ஆட்டத்தால, அதாவது அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா முத முறையா அந்த சர்க்கிள் அப்படின்ற ஒரு விஷயத்த ஐசிசி வந்து அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ இது மூலியமா பார்த்தீங்கன்னா இந்தியாவால அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. ஆனா இதை சரியா பயன்படுத்திக்கிட்டு அந்த ஸ்ரீலங்கா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தையும் பெரிய தோல்வியும் கொடுக்குறாங்க. இதனால அந்த மேட்ச் முழுவதுமா நடக்கப்படாம பாதியிலே அந்த மேட்ச் கைவிடப்படுது. ஸ்ரீலங்கா வெற்றி பெற்ற அணியாக அறிவிக்கப்படுது. ஸ்டேடியம் ஃபுல்லா நிறைஞ்சு வழிஞ்சிருக்கிற அந்த கூட்டத்துக்கு மத்தியில நம்ம இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து ஒவ்வொருத்தரா பவுலினை திரும்பி போறதை பார்த்தோன்னே மேட்சே நடக்க வேணாம்னு சொல்லிட்டு அந்த கிரவுண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் செருப்புகளும் குப்பைகளும் வந்து வாரி கொட்டப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா அதை பார்த்த நடுவர்கள் மேட்சை வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ ஸ்ரீலங்கா வெற்றி பெற்றதா அறிவிச்சு ஸ்ரீலங்கா வந்து பார்த்தீங்கன்னா இறுதி சுற்றுக்கு போய் அந்த கோப்பையும் கைப்பற்றாங்க. இப்படிதான் நமக்கு ஒரு பெரிய அவமானத்தை ஸ்ரீலங்கா அணி கொடுத்தாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு பெரிய அவமானத்தை இந்திய அணிக்கு கொடுத்த ஸ்ரீலங்காவை நாம எப்படி ஓட விட்டோம், நம்ம இந்தியன் டீமு கோச் டிராவிட் எப்படி கதற விட்டாருன்றது தான் இந்த பதிவுல நாம இப்ப பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம டிராவிட், அதாவது இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர், இப்போ வேர்ல்டு கப்பை எடுத்து கொடுத்த இந்த டிராவிட் எப்படி ஓட விட்டாரு, எப்படி கதற விட்டாருன்றது தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. டிராவிடும் நம்ம இந்திய அணியும் ஸ்ரீலங்காவை கதி கலங்க வச்ச அந்த நாளை பத்தின முழு தகவலை பார்த்துடலாம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நைன்டீன் நைன்டி நைன் அதில் பார்த்தீங்கன்னா உலக கோப்பை போட்டி நடக்குது. அதில் நாம ஸ்ரீலங்காவை முதல் முறையாக எதிர்கொள்கிறோம். ஸோ அந்த போட்டியில தான் இப்போ நம்ம இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக இருக்கக்கூடிய டிராவிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியின் ஒரு முக்கியமான பிளேயரா பார்க்கப்படுவார். ஏன்னா ஒன் டவுன்ல நம்ம தலைமை பயிற்சியாளர் டிராவிட் தான் வருவார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை நினைவு கூறும் வகையில, அதாவது அதுக்கு பழிவாங்க நைன்டீன் நைன்டி சிக்ஸ் வேர்ல்டு கப்பில் அடிச்ச அந்த சம்பவத்துக்கு பழிவாங்கும் வகையில தலைவன் பார்த்தீங்கன்னா வேற லெவல் பேட்டிங், இந்தியாவின் தடுப்பு சுவர் அப்படின்னு வந்து பட்டம் வச்சுக்கிற நம்ம டிராவிடு இந்தியாவின் ரன் மிஷின் அப்படின்னு அந்த ஒரு மேட்ச்ல நிரூபிச்சு காமிச்சாருன்னு சொன்னா அது மிகையாகாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீலங்கா போலர் யாரு போட்டாலும் எவங்க போட்டாலும் வெளுத்து வாங்கிட்டு இருந்தார் மனுஷன். நூத்தி நாற்பத்தி மூணு ரன் இண்டிவிஜுவல் ஸ்கோரை பெர்ஃபார்மன்ஸை காமிச்சாருங்க ஸ்ரீலங்காவுக்கு எதிராக. அந்த மேட்சை இந்திய அணி ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றாங்க. ஸோ நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல நமக்கு ஏற்பட்ட அந்த அவமானத்துக்கு நைன்டீன் நைன்டி நைன்ல இந்தியா பழி தீர்த்ததுக்கு நம்மளுடைய தலைமை கோச் ஒரு முக்கிய காரணம் சொன்னா டிராவிட் சார் தாங்க. இப்படிப்பட்ட அந்த ஜாம்பவானின் தனிப்பட்ட சாதனைகளை தான் நாம இந்த பதிவு மூலியமா பார்க்க போறோம்.
முழுசா அவருடைய எல்லா சாதனைகளையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்மளுடைய தலைமை கோச் ராகுல் டிராவிட் சார் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாவே இவர் வந்து இந்தியாவின் தடுப்பு சுவர் அப்படின்ற பட்டத்தை வச்சுக்கிட்டு இருக்காரு. உங்கள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ நீங்க விசாரிச்சோன்னா பாருங்க, இந்தியாவின் தடுப்பு சுவர் யாருன்னு கேட்டா அது நம்ம ராகுல் டிராவிட் சார் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து இந்திய அணிக்காக டெஸ்ட் மேட்ச் விளையாடுறதுல பெஸ்ட் பிளேயர் இன் வேர்ல்டு அப்படின்னு கிரீடமே அவருக்கு சூடியிருக்காங்க. ஸோ அவரை போல ஒரு தடுப்பாட்டம் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இந்தியாவில் இல்லைன்னு நானே சொல்வேன். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் அவர் விளையாடக்கூடிய அந்த டெஸ்ட் மேட்ச் யாராலையுமே விளையாட முடியாது. ஸோ அதனால தான் இவருக்கு இந்திய சீன பெருஞ்சுவர் அப்படின்னு பேர் வச்சாங்க. யார் பால் போட்டாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. தலைவன் டமால் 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 பால் உடையிற வரைக்கும் வச்சுக்கிட்டே இருப்பார். ஸோ இவரோட டெஸ்ட் கேரியரோட எல்லா தகவலும் நாம இந்த பதிவில் பார்க்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு மேட்ச் வந்து இவர் பிளே பண்ணியிருக்காரு. அதில் இரநூத்தி எண்பத்தி ஆறு இன்னிங்ஸ் வந்து இவர் பிளே பண்ணியிருக்காரு. இவரோட ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு ரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்காக அடிச்சிருக்காரு. இதுல அவர் எதிர்கொண்ட பால் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா இப்போதான் நீங்க எல்லாரும் ரொம்ப ஷாக்கிங்காகவும் ஆச்சரியப்படக்கூடிய இடம் வந்திருக்கு. ஸோ இவர் அடிச்ச அந்த ரன்னுக்காக இவர் எடுத்துக்கிட்ட பால் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு பால்ல தான் வெறும் பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு பாலை எந்த அளவுக்கு பாலை வந்து அவர் டிஃபென்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டிஃபென்ஸ் பண்ணக்கூடிய ஒரே பிளேயர் இந்த காலகட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் யாருமே இல்லைன்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான டெஸ்ட் பிளேயர்னா அது நம்ம ராகுல் டிராவிட் சார் தான். இவரோட டெஸ்ட் கேரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் இண்டிவிஜுவல் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரன் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரு. இவரோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா, அதாவது இவர் விளையாட மொத்த இன்னிங்ஸோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி ஒன்று அந்த லெவலில் இவரோட ஆவரேஜ் வச்சிருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் டெஸ்ட்ல இவரோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்னா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கேரியர்ல அவர் எத்தனை முறை நாட் அவுட்டாக வந்திருக்காருன்றதான் சிறப்பான அம்சம். ஏன்னா கண்டிப்பா தலைவன் நாட் அவுட்ல வரதான் வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் நாட் அவுட்ல வந்திருக்கான்றது செம்ம ரெக்கார்டுங்க. ஸோ மொத்தமா இவரோட டெஸ்ட் கேரியர்ல எவ்வளவு ஃபோர் அடிச்சிருக்காரு அப்படின்ற தகவலை பார்க்கலாம். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு ஃபோர் வந்து இவர் சர்வ சாதாரணமாக அடிச்சிருக்காரு அவரோட டெஸ்ட் கேரியர்ல. இதுக்கு அடுத்தபடியா சிக்ஸ் எவ்வளவு சிக்ஸ் அடிச்சிருக்கலாம்னு பார்க்கலாம். ஸோ ஆயிரம் சிக்ஸ் அடிச்சிருக்காருன்னா அட்லீஸ்ட் ஒரு இரநூறு முந்நூறு சிக்ஸ் ஆச்சு அடிச்சிருப்பாரு நீங்க எதிர்பார்ப்பீங்க. நம்ம சொன்னோம்ல தலைவன் தடுப்பாட்டத்துல கில்லாடின்னு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பூமியை விட்டு பால் மேலே போகிறது ரொம்ப அரிதான விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அவர் சிக்ஸ் அடிச்சதை ஒரு உலக அதிசயத்தை கூட சேர்த்துக்கலாம்னு சொல்லலாம். ஸோ அந்த அந்த அளவுக்கு தான் இவரோட பால் வந்து பூமியிலேருந்து மேலே வராதுங்க, தரையிலேருந்து தான் பால் பவுண்டரிக்கு போகுமே தவிர ஏர்ல இவர் பாலை பார்க்கறது ரொம்ப ரொம்ப ரேர். ஏர்ல இவர் பாலை பார்க்கறது ரொம்ப ரேர்னு சொல்லலாம். வெறும் இருபத்தி ஒரு சிக்ஸ் தான் நம்ம ஹெட் கோச் டிராவிட் சார் வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா முக்கியமான ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட டெஸ்ட் கேரியர்ல ஃபிஃப்டி தான். ஸோ அறுபத்தி மூணு ஃபிஃப்டியும் முப்பத்தி ஆறு ஹண்ட்ரடும் டூ ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டைம்ஸ் அஞ்சு முறை டூ ஹண்ட்ரட் போட்டிருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு தான் இவரோட ரெக்கார்ட்ஸ் டெஸ்ட் கேரியர் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அவர் இரநூறு ரன் டெஸ்ட் கேரியர் அடிச்சிருக்காருன்னா அவர் ஐநூறு பால், அதாவது ரெண்டு ஓடி மேட்ச் விளையாடுறதுக்கு சமங்க. அந்த அளவுக்கு பால்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாரு. அந்த அளவுக்கு நேர்த்தியா விளையாடக்கூடிய ஒரு சிறந்த பேட்ஸ்மேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய ஹெட் கோச் டிராவிட் சார் தான். எந்த பவுலரையும் கதி கலங்க வைக்கக்கூடிய ஒரு பவுலர் சொல்லலாம். ஸோ இதுக்கு உதாரணமா நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல வந்து பெஸ்ட் பவுலர் வந்து பார்த்தீங்கன்னா அக்தர் சொல்லுவாங்க. ஸோ ராவல்பிண்டி எக்ஸ்பிரஸ் ஸ்வைப் அக்தர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட போலிங்க்கு எல்லாருமே அந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகம்லாம் ஆடுறது சர்வ சாதாரண கிடையாது. எல்லாருமே கொஞ்சம் அச்சப்படுவாங்க. ஆனால் இந்த டிராவிட் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அவர் எந்த அளவுக்கு ஸ்பீடும் எந்த அளவுக்கு பவுன்ஸ் போடலாம் அந்த பாலை அவரோட காலுக்கு கீழே வர வைப்பாருங்க. எவ்வளோ ஹைட்டு போடலாம் அவ்வளோ ஹைட்டுக்கு எதிரி மனுஷன் அதை அப்படியே டிஃபென்ஸ் பண்ணுவார், அப்படியே டிஃபென்ஸ் பண்ணுவாருங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. அக்தரே அவரை பார்த்து என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு தலையை பிச்சுக்கிட்டு போயிடுவார் திரும்பி. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ராவல்பிண்டி எக்ஸ்பிரஸையே திரும்பி போக வச்ச ஒரு பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பா நம்மளுடைய டிராவிட் தான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நம்ம டிராவிட் சார் பார்த்தீங்கன்னா அவருடைய ஓடிஸ் கேரியர் தான் நாம இப்போ பார்க்க போறோம். ஓடியில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தி நாலு வந்து மேட்ச் வந்து அவர் பிளே பண்ணியிருக்காரு. அதில் முந்நூற்றி பதினெட்டு மேட்ச் வந்து அவர் வந்து பிளே பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பத்தாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்கள் வந்து வாரி குவிச்சிருக்காரு. இதுக்காக அவர் எடுத்துக்கிட்ட பால்ஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு பால் வந்து அதுக்காக அவருக்கு தேவைப்பட்டிருக்கு. நம்ம தான் முதல்ல சொல்லிட்டோம் இல்லைங்களா, ஸோ தலைவர் வேற மாதிரி கொஞ்சம் பால்ஸை அதிகமாக தான் எடுத்துப்பாரு. ஆனால் கரெக்டாக நேர்த்தியாக நின்று விளையாடி கொடுப்பாரு. ஜெயிக்க வேண்டிய மேட்ச்னா கண்டிப்பாக டிராவிட் கடைசி வரைக்கும் இருந்தானா அந்த மேட்ச் இந்தியா வின் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி தான் டிராவிட் நம்ம ஹெட் கோச்சோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். ஓடியில இவரோட ஹையஸ்ட் ரன் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்னு. இதுக்கு அடுத்தபடியாக அவரோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது புள்ளி பதினேழு. ஸோ இப்படிதான் வந்து அவரோட ஆவரேஜ் வச்சிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவரோட strike rate. So strike rate பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று புள்ளி இருபத்தி நாலு. இந்த அளவில் தான் அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டை மெயின்டைன் பண்ணியிருக்காரு சொல்லலாம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக அவர் நாட் அவுட்டா ஓடியில எத்தனை முறை வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது முறை அவர் நாட் அவுட்டா வந்திருக்காரு. அவர் அவுட் பண்றதே பெரிய சாதனை தான். ஸோ கண்டிப்பா நாட் அவுட்டா அவர் நாற்பது முறை இருந்ததுல எந்த வித ஆச்சரியமும் இல்லை. அவர் அவுட் பண்றது அவரோட சர்வ சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு எதிரணிக்கு ஒரு வந்து நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா அது நம்ம இந்திய அணிக்கு இருக்கக்கூடிய தலைமை ஹெட் கோச் டிராவிட் சார் தான். ஸோ ஓடியில அவர் அடிச்ச மொத்த ஃபோர்கள் எவ்வளோன்னு பார்ப்போம். ஸோ தொள்ளாயிரத்தி ஐம்பது ஃபோர் வந்து அவர் அடிச்சிருக்காரு. ஓடியில மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சிக்ஸ் வந்து வாரி குவிச்சிருக்காரு. இதுல அவரோட ஃபிஃப்டிஸ் பார்த்தீங்கன்னா ஓடியில எண்பத்தி மூணு ஃபிஃப்டி வந்து போட்டிருக்காரு. ஓடியில அவரோட செஞ்சுரி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு செஞ்சுரி தான். So two hundred double hundred எதுவுமே வந்து அவர் அதால் அடிக்க முடியல. ஓடியில எதுவும் பண்ணலை. ஸோ ஹண்ட்ரட் வந்து டுவெல்லும் ஃபிஃப்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ஃபிஃப்டிஸும் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மேட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானதாகவும் அவரோட டேலண்ட்டை கரெக்டாக நிரூபிக்கிற வகையில் இருந்திருக்கும். அவர் கடைசி வரைக்கும் களத்தில் இருந்தால் கண்டிப்பாக அந்த மேட்ச் இந்தியா வெற்றி பெறும். மனுஷன் வந்து அவருடைய ரத்தத்தையே வேர்வையாக சிந்திடுவாருன்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸு போட்டால் கூட நனைஞ்சு போயிடும், அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டே இருக்கும். அந்த பிச்சே நனைஞ்சிடும்னா பார்த்துங்களேன், அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா அது நம்ம இந்திய அணியில இருக்கக்கூடிய தலைமை பயிற்சியாளராக இருக்கக்கூடிய நம்ம டிராவிட் சார் தான். ஸோ இந்த இறுதிப் போட்டியில வெற்றி பெற்று அவருக்கு இந்த உலக கோப்பையை பெற்று கொடுத்ததுல நம்ம வந்து பெரிய சந்தோஷம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எப்பவுமே எந்த முறைலாம் வேர்ல்டு கப் போச்சோ அந்த முறைலாம் கண்டிப்பா இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியை தழுவிட்டாங்க. ஸோ அதனால அவரால் அந்த கோப்பையை பெறக்கூடிய தருணத்துல அவர் இந்திய அணிலேயே இல்லை. ஸோ தோனி தலைமையேற்ற பிறகு கோப்பையை வென்றோம். அப்போ அவர் இந்திய அணியில இல்லாதனால அவரால் கோப்பையை பெற முடியல. ஒரு பிளேயரா இருந்து வாங்க முடியாத கோப்பையை அந்த டீமுக்கே ஒரு கோச்சா வந்து ஹெட் கோச்சா வந்து அந்த டீமை வழி நடத்தி அது மூலியமா அந்த கோப்பையை பெற்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப ரொம்ப மகத்தான விஷயம். அவரை பத்தின தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்றதுக்காக தான் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேர் தெரியாம இருக்கும் இல்லைங்களா. இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கும் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கும் இந்த விஷயம் தெரியணுன்றதுக்காக தான் நம்ம ஹெட் கோச்சை பத்தின இந்த முழு தகவலையும் அவரை பத்தி நம்ம சொன்னது கையளவு தான். கல்லாது கட்டுறது கையளவு, கல்லாது உலகளவு சொல்லுவாங்க இல்லையா, அது போல அவரை பத்தி பேசணும்னா இன்னைக்கு ஃபுல்லா பேசிக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு ரெக்கார்டு அவரு. ஸோ முக்கியமான சில விஷயங்களை தான் நான் உங்களுக்கு இந்த பதிவு மூலமா பகிர்ந்துட்டேன். நீங்க கமெண்ட்ஸ்ல கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவரை பத்தின முழு தகவலும் நாங்க உங்களுக்கு சொல்றோம். ஏன்னா அவர் மேட்சை நான் வந்து லைவா பார்த்தவன். ஸோ கண்டிப்பா அவர் வந்து எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் போனான்னு எல்லாருக்குமே தெரியும். எதிரணியை கதற விட்டுருவார் மனுஷன். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருக்கேன். நம்ம இந்தியன் கோச் இந்த அளவுக்கு மிரட்டலான விஷயங்களை செய்யக்கூடியவர் அப்படின்றத அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. சாதாரண மனுஷன் டிராவிட் இல்லைன்ற விஷயத்தையும் புரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலாம் தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.